Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் தாங்கல்ல, அதாவது ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி 1.8 கிலோமீட்டர், அதாவது 1.8 கிலோமீட்டரில் ஒரு வீடு வந்து ரெண்ட்டுக்காக பார்க்குறோம். இங்கேருந்து நீங்கள் அப்போலோ போனீங்க அப்படின்னா 3.5 கிலோமீட்டர். இந்த main road Maduravoyal main road போனோம் அப்படின்னா 1.8. அதாவது மதுரவாயல் பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, பெங்களூர் பைபாஸ், அங்கேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 1.8 கிலோமீட்டரு. இந்த side Poonamallee high road Ramachandra hospital அங்கேருந்து 1.8, ரெண்டுத்துக்கும் மிடில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்ட்டுக்காக பார்க்குறோம். லிஃப்ட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்காங்க. செகண்டில் லேண்ட் பில்டிங் ஓனர் இருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்ட்டுக்கு இருக்குது. லிஃப்ட் இருக்குது. லிஃப்ட் நீங்கள் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் 800 ருபீஸ் வரும் மந்த்லி. வேணாம் அப்படின்னா நீங்கள் லிஃப்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. இதில் ஒரு சின்ன பால்கனி மாதிரி இருக்குங்க ரோட்டில். அதாவது முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல ஒரு பால்கனி, ரோட் வியூ, நல்ல ஒரு road view. 40 feet road, 40 feet road இருக்குது. உள்ளே நம்ம போகலாம். நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, டீ தான் டோர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டீசெண்டான ஒரு ஏரியா தான். டாக்டர்ஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னா அப்போலோவில் இருந்தாலும் சரி, இங்கே வந்து உங்களுக்கு ராமச்சந்திரன் சரி, உங்களுக்குலாம் சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இது ஒரு சின்ன வந்து ரிசப்ஷன் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு ஹால் முன்னாடியே. இதுலேருந்து ஒரு சின்ன ரூம் இருக்குது. இது நீங்கள் பூஜை ரூமாகவும் மாற்றிக்கலாம், அப்படி இல்லை ஏதாவது ஸ்டோர் ரூம் மாதிரி நீங்கள் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஒரு சின்ன ரூம் இருக்குது. பூஜை ரூம் மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் என்ட்ரன்ஸில். உள்ளே வந்து நல்ல ஒரு பெரிய ஹால். ஹாலில் வந்து டைனிங் இருக்குது தனியாக. ஆஸ் it is condition தான். அதாவது நீங்கள் ரெண்ட்டுக்கு இது வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஃபுல் ஃபர்னிஷ் பண்ணி எனக்கு ஏசியோட வேணும் அப்படின்னா ஏசி வாஷிங் மிஷின்லாம் வேணும்னா அதுவும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பட் அதுக்கு ரெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும், அதிகமாக இருக்கும். இங்கே டைனிங் தனியாக இருக்குது. டைனிங் ஏரியா, ஒரு சின்ன பெரிய ஹால் இருக்குது. இது கிச்சன், மாடுலர் கிச்சன். கிச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப பெரிய கிச்சன், நல்லா தாராளமாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய லே அவுட் இது, டீசெண்டான ஒரு ஏரியா. 43 ரோடு, வெளியில் நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம். ரோடு இப்போ வந்து கொஞ்சம் அங்கங்கே பள்ளம் மேடாக இருக்கும். பட் ரோடு வந்து இப்போ வந்து போட்டுருவாங்க. இன்னும் ஒரு 3 மாதத்தில் ரோடு வந்து போட்டுருவாங்க. இது ஒரு பெட்ரூம். எல்லா பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இதில் சின்னதாக ஒரு காட் கொடுத்துருக்காங்க. ஏஜ்டு பீப்புள்னால் இல்லை குழந்தைங்க இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வேணும் அப்படின்னு நீங்கள் யூஸ். மேலேயும் ஸ்டோரேஜுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வந்து ஸ்பேசஸாக தான் இருக்குது.
ரொம்ப நல்லா நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து இது வந்து செகண்ட் பெட்ரூம். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் இடம் இருக்குது. இங்கே வந்து சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க துணி காய போடுறதுக்கு. இல்லை ஏதாவது நீங்கள் திங்ஸ் வச்சுக்கிறது நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்க ஏதாவது சின்னதாக வெஹிக்கிள் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா விளையாடுறதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட திங்ஸ்லாம் போட்டு ஃப்ரீயாக விளையாடலாம். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருந்தால் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. வாஷிங் மிஷின் ப்ளஸ் துணி காய போடுறதுக்கும் செட்டப் இங்கேயே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்குது. கட்டிலில் நீங்கள் போடுறதுக்கு தாராளமாக நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கும். பாத்ரூம் எல்லா பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு பாத்ரூம், அது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இது மூணாவது பெட்ரூம். இதில் தான் சின்னதாக ஒரு கட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே அந்த வார்ட்ரோப் மாதிரி பண்ணியிருக்காங்க. கபோர்ட்ஸ் நல்லாவே இருக்குது. கார் பார்க்கிங் வெளியிலேயும் நீங்கள் விட்டுக்கலாம். கார் பார்க்கிங் வெளில வந்து அவுட் சைடில் விட்டுக்கலாம் கார் பார்க்கிங். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ரெண்ட் என்ன கோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா 40,000 கோட் பண்ணுறாங்க. 40,000 மந்த்லி. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணால் நான் சேலாக ரெண்டில் பண்ணி தரோம். Thank you.